காட்டுங்க தவறு இருக்காது அப்படி எனக்கு தெரியாம யாராச்சும் தவறு செய்திருந்தாலும் கூட திருத்தி கொள்கிறோம் ஆனா இதனால மாசு பால் பெற்று இப்படி ஆயிருச்சு அப்படி ஆயிருச்சுன்னு சொல்லுங்க அரசுக்கு வரி கட்டுறதுல தவறிட்டுன்னு சொல்லுங்க நீங்க செய்யக்கூடிய தொழில தர்மம் இல்லைன்னு சொல்லுங்க நான் செய்யக்கூடிய எல்லா தொழிலும் தர்மம் இருக்கிறது உப்பு போட்டு சாப்பிடறவன் நான் தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்க தொழிலே செய்யக்கூடாது என்ன நியாயம் நான் சாராய கம்பெனி நடத்துறேன் சாராய கம்பெனி நடத்துறேன் நான் தொழில் செஞ்சா தானே நான் சாப்பிட முடியும் வீட்டுல டீசல் போட்டு காலையில் உங்களுக்கு வராங்க நினைக்கிறேன் மூவாயிரம் ரூபாய் செலவு இப்ப ஃபிளைட் பிடிச்சி நான் கோவாக்கு போனோம் கோவா மாநிலத்தினுடைய எஸ்ஐஆர் அதுக்கு நான் பொறுப்பு லட்சுமதி மாநிலத்துக்கு நான் பொறுப்பு கேரளா மாநிலத்துக்கு பொறுப்பு லட்சுமதி புக் வந்தீங்கன்னா ஃபிளைட் டிக்கெட் அறுபதாயிரம் ஆகும் யாரும் என்ன கொடுப்பா கட்சியில் இருந்து வாங்க மாட்டேன் ஒரு கூட கட்சியில் இருந்து வாங்கியது கிடையாது இந்த கோவா ஃபிளைட் டிக்கெட் போட்டு போகிறேன் யார் கொடுப்பாங்க யார் கொடுப்பாங்க ரோட்டில் பிச்சர் முடியுமா கோயம்புத்தூர் வெளியே கோகுலம் பார்க்க ஹோட்டலுக்கு வெளியே அண்ணன் நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கேன் நான் கோவா மாநிலத்துக்கு பொறுப்பாளர் ஒரு பத்து ரூபா பிச்சை போடணும் சொல்ல முடியுமா நான் தொழில் செஞ்சுதான் ஆகணும் என் குடும்பத்தை நான் வாழ வச்சு தான் ஆகணும் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் இருந்து கட்டுவேன் நான் பாரதிய ஜனதா கட்சி தலைவராக இருக்கேன் நாலு பேர் பணம் கொடுங்க அண்ணா நீங்கள் புரிஞ்சுக்கணும் இதெல்லாம் என்னுடைய அடிப்படை வேலை கட்சியில வேலை செய்தாலும் கூட இங்க வந்திருக்கிற ஒரு ஒருத்தருக்குமே விவசாயம் இன்னைக்கு வந்துருக்காங்க மாசம் ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகும் இல்லை அதை போய் உங்க பாக்கெட்ல பிடுங்கறா தவறான நபர்கிட்ட கை நீட்றனா ஏன் தொழில் செய்து நான் சம்பாரித்து என் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நினைக்கின்றேன் பெருமையாக வாழ்வேன் பெருமையா தொழில் செய்வேன் பெருமையா அரசுக்கு வரி கட்டுவேன் அதைத்தான் ஒரு ஒரு இளைஞனுக்கு சொல்றேன் இன்னைக்கு மகாத்மா காந்தி சொல்லியிருக்காங்க பேசினேன் ஒர்க் ஒர்க் வித் பிரின்சிபல் ஒரு மரியாதையோடு வேலை செய்யுங்க அதுல பணம் சம்பாதிங்க அதுல வாழுங்க நான் சொல்வதை மட்டும்தான் செய்கிறேன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இன்னும் பல தொழில்கள் ஆரம்பிக்கத்தான் போறேன் எனக்கு நேரம் இருக்கு என்ன பல விஷயத்தை செய்ய முடியும் அயன்மேனுக்கு பயிற்சி எடுத்து அயன்மேன் முடிக்கிற எனக்கு தைரியம் இருக்கு அதுவும் செய்வேன் பல தொழில்கள் நடத்துவதற்கு நேரம் இருக்கு பல தொழில்களுக்கு நேரம் கொடுக்க முடியும் அதுவும் செய்வேன் அரசியலும் செய்வேன் வீரரிடர் பவுண்டேஷனும் நடத்துவேன் இயற்கை விவசாயம் பார்ப்பேன் இருபத்தி நான்கு மணி நேரத்தை கை கடி வாரத்தை கட்டிக்கொண்டு ஓடி வேலை செய்கின்றேன் நீங்களும் அதை செய்யுங்கன்னு சொல்றேன் சோம்பேறியா வீட்டில் உட்காராதீங்க பல இடத்துக்கு போங்க பொருள் தேடுங்க பல பாரின் கண்டிப்பாக போங்க கத்துக்க வந்து இந்தியா இம்மெண்ட் பண்ணுங்க தவறா

Boomax Best and Briefs. எல்லாரும் யாரோ நெறைய செட் பண்ணாத ஒரு சோஷியல் மீடியா நிறைய தவற போடுறாங்க. அத பத்தி அல்ல என்ன தவறுங்க அண்ணா. என்னோட நான் வாழ்றேன். நான் மண்ணா சாப்பிட முடியுமா? நான் பிசினஸ் செய்றேன். அல்ல யாரையாச்சும் அடிச்சு பிடுங்கனா, மிரட்டேனா, உங்களுடைய பணத்தை வாங்குனா, இந்த பணத்தை வாங்குனா, என்னுடைய தொழில் நான் செய்றேன். என்னுடைய விவசாயம் நான் செய்றேன். என்னுடைய அரசியல் நான் செய்றேன். இதிலே எதை தவறாக நீங்கள் பார்க்கின்றீர்கள்? நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் என் குழந்தைங்களுக்கு எங்கிருந்து ஃபீஸ் கட்டுவேன் எதை செய்தாலும் நியாயமான முறையில் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன் என்னை எந்த தொழிலும் செய்ய வேண்டாம் கையை கட்டி போட்டுவிட்டு உட்கார வச்சிங்கன்னா நான் எங்கிருந்து சாப்பிடுவேன் நாளை காலையில் எங்கிருந்து நான் சட்ட போடுவேன் எங்கிருந்து நான் அரசியல் பண்ணுவேன் என் காருக்கு நான் டீசல் எங்கிருந்து போடுவேன் அதனால எல்லா வேலைகளும் நான் செய்யறேன் செய்யக்கூடிய வேலைகள்ல தவறு நீங்க சொல்லுங்க ஆனா இந்த கம்பெனி ஆரம்பிச்சீங்க அந்த கம்பெனில தவறு இருக்கு சொல்லுங்க இந்த கம்பெனி இன்கம் டாக்ஸ் கட்டல சொல்லுங்க இந்த கம்பெனில ஜிஎஸ்டி கட்டல சொல்லுங்க அதனால நான் எந்த தொழிலுமே செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கு இங்கே உரிமை இருக்கு நான் செய்யக்கூடிய தொழில யாருக்கு பாதிப்பு இருக்கு நான் ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சு அதுல ஏதாச்சும் ஒரு மீனை போய் சாவடிச்சுனா தண்ணியை நான் பால் மாசு பண்ணா சொல்லுங்க எந்த தொழிலை ஆரம்பிப்பதற்கும் எனக்கு உரிமை இருக்கு இன்னைக்கு நான் கட்சியில மாநில தலைவராக நான் இல்லை எனக்கு ஓடுவதற்கு நேரம் இருக்கு மூச்சு விடுறதுக்கு நேரம் இருக்கு என்னுடைய வேலையை செய்வதற்கு நேரம் இருக்கு எனக்கு பொருள் ஈட்டுவதற்கு நேரம் இருக்கு விவசாயம் செய்வதற்கு நேரம் இருக்கு நாலு இடத்துக்கு போறதுக்கு நேரம் இருக்கு அயன்மேன் போறதுக்கு நேரம் இருக்கு ஓடுறதுக்கு நேரம் இருக்கு அதனால இது என்னுடைய நேரம் என்னுடைய வாழ்க்கை நான் வாழ்றேன் அதே நேரத்தில் மக்கள் முன்பு நிற்கிறேன் அதனால நான் செய்வதில் என்ன தவறுன்னு சொல்லுங்க இல்லன்னா நீங்க செய்வதில் இதான் தவறுன்னு கை காட்டினா நான் பதில் சொல்றேன் மத்தபடி திமுகவோ வேறு யாரோ யாரோ ஒருத்தவங்க கை நீட்டி சொன்னால் என்ன தவறு செஞ்சேன்னு சொல்லுங்க அதனால அப்படித்தான் நான் இருப்பேன் நியாயமான முறையில நான் பொருள் ஈட்டணும் அதை வைத்து நியாயமான அரசியலை நான் செய்யணும் அதை வைத்து என்னுடைய குழந்தைகள் என்னுடைய குடும்பம் நியாயமான முறையில் வாழணும் என்னுடைய மனைவி வேலைக்கு போறாங்க என்ன தவறு வேலைக்கு அவங்க வாழ்க்கை அவங்க வாழ்றாங்க அவங்க வேலைக்கு போறாங்க நான் தொழில் செய்ய என்ன தவறு அதனால எதுவுமே செய்யக்கூடாதுன்னா வீட்டுல கையை கட்டி கொண்டு வாயை பொத்திக்கொண்டு சும்மா நான் உட்கார்ந்து இருக்க நீங்களும் தொழில் பண்றீங்க நான் பத்து பேர்த்த சொல்றேன் ஆமா நான் ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்றேன் நீங்களும் போடுங்கன்னு சொல்றேன் கையில ஆயிரம் ரூபாய் இருக்கா பத்தாயிரம் இருக்கா இருபத்தஞ்சாயிரம் இருக்கா நானும் படிச்சிருக்கேன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன் எம்பிஏ படிச்சிருக்கேன் தலை சிறந்த பல்கலைக்கழகத்துல படிச்சிருக்கேன் ஸ்டாக் மார்க்கெட்ல போடக்கூடாதா போடணும் நீங்களும் போடுங்க இளைஞர்கள் நானே பத்தி பேர்த்த சொல்றேன் ஸ்டார்ட் அப் பண்ணுங்க தொழில் பண்ணுங்க நல்லா சம்பாரிங்க ஆரோக்கியமா சம்பாரிங்க சொல்லிட்டு நான் செய்யக்கூடாதா அதையே நானும் செய்கின்றேன் நாலு பேர்த்த வந்து விவசாயம் பண்ணுங்கன்னு சொல்றேன் அதே விவசாயத்தை நானும் பண்றேன் அதனால எதை செய்தாலும் கூட சொன்னாலும் கூட நான் செய்வதை மட்டும் தான் மக்களிடம் சொல்றேன் நான் சொல்றதை தான் நான் செய்யறேன் அதனால பத்திரிகை என்பர்கள் யாராவது அண்ணன் இதுல தவறு இருக்குன்னு சுட்டி